அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ விவர்ஸ், கூட்டணியை இறுதி செய்து தொகுதிகளை பிரித்து கொடுத்துவிட்டு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய திமுக மற்றும் அதிமுக நேற்று தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டு எந்த அறிக்கை ஹீரோ என்ற பெரும் விவாதத்திற்கு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை பிரச்சாரத்தை தலைவர்கள் தொடங்கி தேர்தல் களத்தை பரபரப்பாக்கியுள்ளார்கள். திருவாரூரில் பிரச்சாரத்தை தொடங்கினார் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின். திருவாரூர் மக்களவைத் தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் எம். செல்வராசு இடைத்தேர்தலில் போட்டியிடும் பூண்டி கலைவாணனுக்கு ஆதரவு திரட்டியுள்ளார். துணை முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான O. Panneerselvam Theni மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் தனது மகன் ரவீந்திரநாத்துக்கு ஆதரவாக இன்று காலை பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாலமேட்டில் முதல் நாள் பிரச்சாரத்தை OPS தொடங்கியுள்ளார். ரவீந்திரநாத்துக்கு ஆதரவாக அமைச்சர் RP Udhayakumar, MLAக்கள் STK Jakkaiyan மற்றும் ராஜன் செல்லப்பா உள்ளிட்டோர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றனர். சேலத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். அதிமுக வேட்பாளர் சரவணனை அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது அவர் 39 தொகுதிகளில் சேலம் தொகுதியில்தான் அதிமுக வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என பேசினார். தென் சென்னையில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தமிழச்சி தங்கப்பாண்டியனை ஆதரித்து இன்று காலை பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது போல பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் தற்போது சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது தங்களுடைய வேட்பாளர்களை வந்து வெளியிட்டிருக்காரு. இது வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தென் சென்னை தொகுதியின் திமுக வேட்பாளராக சுமதி என்கின்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிடுகிறார். அவர் போட்டியிடும் தொகுதியில் தேர்தல் பணிமனையினை திமுகவின் முக்கிய தலைவர் மூன்றாம் கலைஞர் என அழைக்கப்படும் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அப்போது பேசிய திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், மத்திய அரசையும் செயல்படாமல் இருக்கும் மாநில அரசையும் அகற்ற வேண்டும் எனில் திமுக மற்றும் கூட்டணி தொண்டர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த மேடவாக்கத்தில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கூறியுள்ளார். பணிமனையை திறந்து வைத்து பேசிய உதயநிதி ஸ்டாலின், அழகான வேட்பாளரான தமிழச்சியை மக்களவை பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள் என திமுக தலைவர் ஸ்டாலின் மகனும் நடிகருமான உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். தமிழச்சியின் அழகு என்பதை தமிழ் மீது அவர் கொண்ட பற்றை குறிப்பிட்டதாக ஒரு விளக்கத்தையும் கூறினார். அவர் அழகான வேட்பாளர் என்றதும் வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெட்கத்தில் தலைகுனிந்து நெளிய அந்த கூட்டமே சினிமா ஷூட்டிங் போல சிரிப்பலையில் கரகோஷமும் எழுந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து கணிப்பு பண்ண தற்போது பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.